உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி உலகலாம் உணர்ந்தோதற்கரிய நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்மிகில் வராது சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக வேல் விமல்க வேள்விமல்கேன்மிகுள் சைவ நீதி விளங்குக உலகள்தா விபசம் ருத்தோ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்ரீ குரு எல்லாவற்றுக்கு மேலாக இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலேயோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சுருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடச்சிருவோமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணில்லாமா நோய் நொடிகள் நீங்கி விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் கணவன் மனைவி உறவு மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நமக்கு காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனிப்பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் கேது பயிற்சியும் இருக்குது குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் உங்களுக்காக அன்பார்ந்த துலாம் துலாம் ராசி அன்பர்களே ராசி அன்பர்களே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தடைகளெல்லாம் விலக கூடிய காலம் தடைகளெல்லாம் வெடி வச்சு ஒடைச்சு எல்லாம் வெடி வச்சு உடச்சு தூள் தூளாக்கி வெற்றி என்னும் சாம்ராஜ்யத்தை அரசாட்சி செய்யக்கூடிய அற்புதமான கால நேரமாக அமைகிறது துலாம் ராசி என்பர்களே உங்களுடைய தடைகள் இருக்கிறது காரிய தடைகள் தான் விசாகமா இருக்கலாம் சுவாதியாக இருக்கலாம் அல்லது சித்திர நட்சத்திரமா இருக்கலாம் அதுவும் இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ராகுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் வேற சுவாதி நட்சத்திரக்காரங்களை எப்படியோ சமாளித்து வந்துடுவாங்க இந்த விசாகம் போய் மாட்டிப்பாங்க நல்லவங்களாகிடுவாங்க சுவாதி நட்சத்திரம் பிரச்சனை உள்ள பூந்து வெளியில் வந்துடுவாங்க சித்திரா அடிச்சிரும் அப்போ துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான கால நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு அது என்ன மாதிரியான அது என்ன மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான் வறுமை நீங்கும் மகிழ்ச்சி பெருகும் குறிப்பா நிம்மதி கிடைக்கும் துலாம் ராசி என்பர்கள் எப்போ மகிழ்ச்சி பெருகும் வறுமை நீங்கினால் ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்காரு உடம்பு சரியாயிடுச்சு தெம்பாயிட்டாரு மாத்திரையே நீ சாப்பிட வேணாம் நல்லாயிட்டீங்கன்னா சந்தோஷம் வந்துடும் நிம்மதி வந்துடும் அதே போல ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விலகி எதிர்காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டு ஆக அமைகிறது என துறைமை துலாம் ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களா சின்ன சின்ன கம்பெனிகளாக இருக்கலாம் பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம் மால் சென்டர்ஸு ரெண்டல் பேஸ்டாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் ரெசார்ட்ஸு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு பத்து பஞ்சு தொழிலை ஒன்றா செய்கிறது குரூப் ஆஃப் கம்பெனிஸு மினரல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு உள்நாடு வெளிநாடு ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம் அட்வைசராக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பிரச்சனை போய் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குமேனால் அதெல்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே அதே போல தான் கோல்டு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் கோல்டு மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு பருத்தியிலிருந்து கடைசியா ஷோரூம் வரையிலும் இன்னும் அது நடுவில் டெக்ஸ்டைல் உண்டோ எல்லாம் சேர்த்துக்கோங்க அதே போல் விவசாயிகள் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் ஃபிளவர்ஸ் ஃப்ரூட்ஸு விஜிடபிள்ஸ் தானியங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு அப்ப விவசாயம் சார்ந்த தொழில்கள் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனங்கள் குறிப்பாக நாம சொல்லணும் கட்டுமான நிறுவனங்கள் பல சிக்கலில் போய் நீங்க மாட்டிக்கிட்டு ஒரு இடத்துல ஒரு பில்டர் நம்ம அந்த இரநூறு அடி ரோட ஒரு பெரிய ஒரு பெரிய பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டாங்க ஒரு ஒரு வம்பு வழக்கு ஒரு போலீஸ் கேஸ்ல போய் மாட்டிக்கிட்டாங்க அன்னை வாராகி இடத்துல நம்ம இடத்துல வந்தாங்க வாராகி அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுத்தாங்க அப்போ அதை போல தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ராசி என்பர்கள் அன்பர்களே உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி அது பில்டராக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் அரசியலாக இருக்கலாம் அரசியல் பிஸ்னஸாக இருக்கலாம் அரசியல் தொழிலாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் ஏன் ஆன்மீகத்தை எடுத்துக்கோங்க ஆன்மீகத்துறையில் எவ்வளோ தன்னுடைய சொந்த பைசா போட்டு அங்கே வேலை செய்வான் அவனுக்கு தான் பிரச்சனை இருக்கும் கடுமையாக உழைப்பான் அவனுக்கு அங்கே பிரச்சனையாக இருக்கும் ஒன்றுமே செய்யாமல் மொத்தம் வந்து குறை சொல்லிட்டு போயிடுவான் இவன் அப்படியே வெந்து செத்து போயிடுவான் அப்படி நொந்துடுவான் அப்படியே மனசில் முருகா நான் உனக்கு இப்படி பண்ணனே அப்படி பண்ணனே அவன் ஒன்றுமே இல்லாமல் வந்து சொல்லிட்டு போகிறானே இதுதான் உங்கள் ஜாதகம் அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க மடாதிபதிகளாக இருக்கலாம் அதே போல் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் சார்ந்தவர்கள் சினிமா துறையில் வேலை வாய்ப்புகளாக இருக்கும் மெயினாக வருமானத்தை கிரியேட் பண்ணணும் சாமி வருமானம் ஸ்டாப் ஆகிருக்கும் வருமானம் நீடிக்குமா பெருகுமா அப்போ வருமானங்கள் சினிமாத்துறையை துறையை பொறுத்தவரை வருமானம் குடும்ப பிரச்சனைகள் குடும்பம் அதோடு மட்டுமல்ல ஹெல்த் பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது தடைகள் அது சின்ன திரையா இருக்கலாம் பெரிய திரையா இருக்கலாம் அப்ப அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சினிமா துறையாக இருந்தாலும் அப்ப எந்த தொழில் அதே போல கனிம வளம் கிரஷர்ஸு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கனிம வளங்கள் அதே போல் ஸ்கூல் எஜுகேஷன் செக்டர்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் என தருமை துலாம் ராசி என்பர்களே அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் உங்கள் தொழில் நல்லா நடக்கணுமா தொழில் ஏதாவது தடைகள் விலகணுமா ஒன்றும் கவலைப்படாதீங்க வாராகி வழிபாடு வாராகி பூஜை இருக்குது காப்பாற்ற முடியும் அப்போ சிறப்பாக நடக்கும் தொழில் சிறப்பானதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை வேலையை இழந்த துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் மேல் அதிகாரிகளுடைய அனுகூலம் கிடைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தால் வேலை செய்கிற இடத்துல சிக்கல் இருக்கா வேலை செய்கிற இடத்துல ஏதாவது சிக்கலாக போய் மாட்டிக்கிட்டீங்களா அல்லது வேணுமுனே உங்களை எவனாவத்தவன் போட்டு அதிகாரம் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்களா உயர் அதிகாரிகள் நீங்களாக ஒரு நல்ல ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறீங்க ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்களா இல்லை ஒரு ஹையர் போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணுறீங்க கீழே இருக்கிறவன் பிரச்சனை பண்ணுறானா இதெல்லாம் அந்த வாராங்கி பூஜையில் சரி பண்ணிக்கலாம் அப்போது வேலை வாய்ப்புகள் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமேயான வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமேயானால் அல்லது எனக்கு இவனை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சாமி தான் ரொம்ப என் டார்ச்சர் பண்ணுறேன் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும் அதே போல் வேலை வாய்ப்புகள் உருவாகும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வேலைகள் கிடைக்கும் துலாம் ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மன பயம் விலகும் ஆரம்பத்துலேயே சொன்ன உடல்நிலை குறைவுகள் ஆக்சிடென்ட் ஆகுது விபத்துக்கள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சிறை தண்டனைகள் அதே போல் மனபயம் மெயினாக செய்வனைகள் மனபயம் அப்போ இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வாராகி வழிபாடு செய்வதன் மூலம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது அதற்குரிய அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வதன் மூலம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு காப்பாத்த முடியும் துலாம் ராசி அன்பர்களே அதே போல அரசு அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளா இருக்கலாம் ஐஏஎஸ் ஆ இருக்கலாம் ஐபிஎஸ் ஆ இருக்கலாம் நிறைய இடமாற்றங்கள் அவங்க எல்லாம் நாளைக்கு எங்க இருப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது அப்போ உயர் பொறுப்புல இருக்க காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது அரசாங்க துறையில சேர்ந்தவங்களாக இருக்கலாம் அவங்க எல்லாருக்குமே கூட ரெண்டாயிரத்தி இந்த புத்தாண்டு அற்புதமாக இருக்கு அதே போலத்தான் இடதோஷங்கள் வீடு சரியில்லை சாமி வீட்டில் ஏதோ ஒன்று இருக்கு அல்லது கம்பெனி சரியில்லை சாமி நல்லா அந்த கடைப்பு இப்படி இருக்கு தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் குடும்ப சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உறவுகளே எதிரிகளாக மாறிவிடுவது போட்டி பொறாமைகள் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் ஆசையாகவே இல்லை சாமி நல்லா இருந்தது தானே இப்ப இப்படி மாறி போச்சு அப்போ இடதோஷம் காரணம் அவையும் விலகும் துலாம் ராசி நேயர்களே அதே போலத்தான் கணவன் மனைவி ஒற்றுமை பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என துலாம் ராசி அன்பர்களே அதோடு கூட திருமணம் நடக்கும் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயதான திருமணம் செகண்ட் மேரேஜு நாற்பது வயசு அது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க துலாம் ராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கை கூடும் ஒரு சிறப்பாக இருக்க போகிறார் திருமண யோகங்கள் கை அதே போல் விசா சம்மந்தப்பட்ட என்கொரிகள் இதேனும் விசாவோ அல்லது ஜாப்லியோ அல்லது பிஸ்னஸ் என்கொயரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அவையெல்லாம் கூட கிளியர் ஆகும் குழந்தை பாக்கியம் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பேரண்ட் ஆகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு குழந்தை பாக்கியம் உருவாகும் ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் துலாம ராசினியர்களை எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு அது அற்புதமாக நல்ல முறையில் உள்ளது கவலை வேண்டாம் நல்லதே நடக்கும் நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் சிறப்பாக இருக்கு சாமி நல்லா இருக்குது பாசிட்டிவாக சொல்கிறீங்க இந்த நன்மை எனக்கு நடக்குமா எனக்கு இது நடக்குமா சாமி நீங்கள் சொன்னீங்களே இது நடந்துருவான் எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உங்கள் பிறப்பு தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு வாராகி ஆசிர்வாதம் ஹாப்பி நியூ இயர்